அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சவுல் கட்டுறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது ஏற்கனவே கிழிஞ்ச உடுக்கை. இது மங்களன் மங்கலில் வாங்கினது. பை கூட இருக்குது. இது கொஞ்சம் ரொம்ப நார்மலான ஒரு உடுக்கை தான். ஒன்றும் நல்லா அவ்வளோ நல்ல குவாலிட்டியான உடுக்கைன்னுலாம் சொல்ல முடியாது. ஏன்னா ரொம்ப வெயிட்லெஸ்ஸு, அடைப்பொடிலாம் தாங்காது, சத்தி வர்றது இந்த இந்த மாதிரி ப்ராப்பராக வேலை நான் செய்யல. இதில் நிறையா ஷார்ப் எட்ஜஸ்லாம் நிறையா இருக்குது. இது என்ன பண்ணுன்னா கொஞ்சம் ஃபோர்ஸ் கொடுத்து அடிக்கிறப்ப இந்த இதில் கிழிஞ்சிரும். இந்த கிழிஞ்சு போன உடுக்கை, அது இல்லாமல் சவுண்ட்மணி ப்ரோவோட முழு உடுக்கை, அதை ரெண்டு சைடும் மாற்ற போகிறோம். இது என்னோடது, இன்னொன்று வந்து ஊரோட பொது பொது உடுக்கை. இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாவது உடுக்கை பார்க்குறது வந்து நம்ம சவுண்ட்மணி ப்ரோட்ட வாங்கினது. செம சூப்பரான உடுக்கை. இது இதோட இதோட வேலைப்பாடு, இதோட அந்த கர்வு, இதெல்லாம் பார்க்குறப்போ உண்மையாலுமே சவுண்ட்மணி is the, அவர் ஒரு பிராண்டு. அதை அவர் எல்லா விதத்துலையும் நிரூபிக்கிறாரு. சூப்பராக இருக்குது. இவரோட இவர்கிட்ட வாங்கின உடுக்கை வந்து நல்ல குவாலிட்டியாக மோல்டிங்லாம் சூப்பராக நல்லா க வலிச்சு எடுத்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதை
இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. ஆ, காமிச்சிட்ட.
என்கிட்ட ரெண்டு உடுக்கை இருந்தது. இதில் ஒன்று தான் நம்ம தோல் எப்படி எடுக்கிறோன்றதை பார்க்குறோம். இப்போ இது வந்து நல்ல தோல் தான். நான் ஆக்சுவலாக கு ஆட்டு குட்டியோட தோல் வந்து கேட்டிருந்தேன் ப்ராக்டிஸ்க்கு. அதை எப்படி உரிக்கிறாங்கன்றதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது நல்லா சூப்பராக அந்த ஷா ஷார்ப் எட்ஜஸ்லாம் இல்லாமல் நல்லா வலிச்சு சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. Hats off to Soundmani bro, such a beautiful thing. என்ன சொல்கிறது, நல்லா சூப்பராக அதை வந்து ரெடி பண்ணியிருக்காரு. இப்போ இந்த குட்டி தோல்லேருந்து நாங்கள் சவுலுக்கு மாற போகிறேன். ப்ராக்டிஸ் ஓரளவுக்கு பண்ணியாச்சு. இப்போ அடிக்கிறதுக்கான இது நடக்கிறதால சவுலுக்கு மாற்ற போகிறேன். ஏன்னா இது கொஞ்சம் நல்லா திக்னஸாக இருக்கும், அடித்தா கிளியாது. கிளியாமல் இருக்கக்கூடிய ஏன்டா மாத்துறேன்னாதீங்க. அது வந்து தோல் ஸ்ட்ராங்காக இருக்கிறதால சவுண்டு கொஞ்சம் கம்மியாக தான் வரும்.
அள்ளி உருண்டையாக பிடிச்சி வச்சு கரண்டில் தூக்கி வச்சுக்கணும்.
அதாவது புளியாங்கொட்டையை நல்லா ஊற வச்சு அம்மியில் போட்டு அரைக்கணும்.
அரைச்சி நல்லா நல்லா சாஞ்சு நல்லா ஊறுகாய் மாரி நல்லா நைஸாக இருக்கும்.
ஆ. ம்.
அப்படியே கரண்டில் தூக்கி போட்டு கேஸை பற்ற வச்சு அதில் வா இது வாட்டணும். இந்த பசையை வாட்டினா நல்லா நைப்பு கிடைக்கும்.
ம்.
தள தள தளன்னு கொதிக்கும்.
ம். ம்.
அப்படியே தூக்கி வச்சு கட்டையை தடவி விட்டு அப்படியே தோலை போட்டு நீவணும்.
ம். சரி சரி.
புளியங்கொட்டையை அரைச்சி ஊற வச்சு அரைச்சி அதை அடுப்பில் காட்டி கொஞ்சம் தண்ணி ஊற்றி கிண்ட கிண்ட இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி வந்துடும். இதை அப்ளை பண்ணி தான் கட்டணும்.
சவுல் வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் மாட்டுக்கறி போடுற இடத்துல உடுக்கைக்கு தேவை சவுல் வேணும்னு கேட்டிங்கன்னா அவங்களே உரிச்சி தருவாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து தண்ணியில் முதல்ல போட்டு ஊற வச்சிடணும். அதுக்கப்புறமே அந்த புளியங்கொட்டையை தடவி இந்த மாதிரி அப்ளை பண்ணி இதை நல்லா நீவிடணும்.
இப்படியே நீவணும்.
எங்களோட பேட் டைம் அன்றைக்கி வெயில் அடிக்கலை, அதனால் கொஞ்சம் ரொம்ப ச காயறதுக்கு லேட் ஆகிடுச்சி. அதை சவுலை கிழிச்சி இது மேலே புளியங்கொட்டையை சைடில் தடவி அதுக்கப்புறம் இதை வந்து இந்த மாதிரி
சரி முடிய நீ போப்ப எல்லாம்
ம்
காய வைக்கணும்.
காவிச்சு எல்லாம் எடுத்து பத்திரமா வச்சு அப்புறம் நாளைக்கு தான் பார்ப்போம்.
காய வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக இதை கையால் இழுத்து இழுத்து விடணும்.
கோத்து கீத்து எல்லாம் அப்புறம் வந்து பார்ப்போம்.
இழுத்து இழுத்து விட்றப்ப இது வந்து காஞ்சி அப்படியே
ம் ஃபஸ்ட்டு இப்படி வைப்போம்.
ம்
அப்ளை ஆகிக்கும்.
அப்புறம் அப்படியே இதாக இதாக இது அப்படியே நீ நீள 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 இது அப்படியே இழுக்கணும்.
அங்கே இப்போ நான் இழுக்கிற மாதிரி இது வந்து சும்மா உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக.
ஆமாம்,
இது ஈர நைப்பாக இருக்குது.
காய காய நீளம்.
இது வந்து நல்லா இந்த மாதிரி கையால் நல்லா டைட்டாக பிடிச்சி இழுத்து இழுத்து விட விட அதை நீண்டு கொடுக்கும். நீண்டு கொடுக்குறப்ப ஓரளவுக்கு சைடில் எல்லாமே
பாம்பு சிராத்தாவும்
அது
வந்துடும். இப்போ நான் எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் சைடில் இருக்கிறத
கருணாகரன்
ம்
நீங்களே பார்க்க முடியும்.
பாம்பு ரூம்பில் நொங்கி அப்பதான்
அதெல்லாம் எக்ஸஸ்ஸு. நீண்டு நீண்டு தோல் மாதிரி இருந்து நல்லா பேப்பர் மாதிரி
குத்தியாச்சு. ஆ
அதெல்லாம் பார்த்துக்கிட்டு நிற்குவாங்க.
மாறிடும்.
அடித்து வெளியே தாச்சு.
அந்த சொர சொரப்பாக இருக்கிறது காஞ்சதுக்கப்புறம் அதை நம்ம திருநீர் போட்டு கையால் தடவை தடவை அதுவே சரியாயிடும்.
ம்.
எல்லாமே ப்ராக்டிஸ்க்கு அப்புறம் தான் கொஞ்சம் நல்லா அடித்து உடுக்கைக்கு ஒலி எழுப்பணும்.
அது கண்ணைக்கு ஆடு கற்றுட்டு அப்புறம் அன்னைக்கு ஆடு தான் இங்கே ஒரு வேலை இருக்குதுங்க. எங்கே நேரம்
ஆமாம் ஆமாம்.
அடிச்சு.